புதிய பாதை மூலமா இப்போ எகைன் பார்த்திபனும் சீதாவும் சேர போறாங்களா? இந்த செய்தி தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷங்கள் ஆயிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் புதிய பாதை அப்படிங்கிற படம் மூலியமா இயக்குனரா அறிமுகமானாரு பார்த்திபன். அதே படத்துல இவர் ஹீரோவா நடிச்சு அதுக்கு ஜோடியா சீதா அவர்களும் நடிச்சு ரெண்டு பேரும் அந்த படம் மூலியமா காதலிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த படம் நிறைய விருதுகளும் வாங்குனுச்சு. அதுக்கப்புறம் இவங்களோட காதல் கல்யாணத்துல முடிஞ்சு குழந்தை குட்டிங்கன்னு அனுச்சு. என்ன ஆனுச்சுன்னு தெரியல, இவங்களுக்குள்ள ஒரு சில காரணங்களால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திபன் அவர்கள் டைரக்ஷன்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாலும் நடிப்பு பக்கம் போய் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. இவர் டைரக்ட் பண்ண படங்கள் ஒரு அளவுக்கு நல்லா ஓடுனாலும் ஒரு சில படங்கள் படும் தோல்விதான். நடிப்புல கவனம் செலுத்திட்டு வந்த பார்த்திபன் அவர்களுக்கு மிகப்பெரிய டர்ன் ஓவரா இருந்தது ஆயிரத்தில் ஒருவன் தான். அதுக்கப்புறம் தொடர்ந்து படங்களை நடிச்சுக்கிட்டு தான் வந்தாரு. பொன்னியின் செல்வன்ல இவரோட கேரக்டர் இன்னைக்கும் பேசு பொருளாதான் மாறி இருக்கு. இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் இண்டஸ்ட்ரியில வளம் வந்துட்டு இருந்த ஒரு பர்சன் தான் அவரு. இப்ப ரீசெண்டா அழகி படத்தோட விழாவுக்கு வந்தவரு ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு, ஆனா அதே படத்தை நான் ரீமேக் பண்ண போறேன்னு சொல்லியிருந்திருக்காரு. இதை கேட்ட எல்லாரும் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா புதிய பாதையில யாரு ஹீரோனா பார்த்திபன் அவர்கள் தான், ஹீரோனியா சீதா அவர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்க இந்த நிலையில திருப்பி அதே படத்தை ரீமேக் பண்றாங்கன்னு நினைக்கும் பொழுது பயங்கர ஷாக்கா ஒரு பக்கம் இருந்தாலும் சீதா அவர்களை திருப்பியும் ஹீரோனியா நடிக்க வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்த்திபன் அவர்கள் ரொம்பவே கிளியரா சொல்லியிருந்தாங்க, இந்த டீன்ஸ் படம் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ண போறேன், இந்த படத்தோட நேம் என்னன்னா ஜார்க் வெப் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. கண்டிப்பா இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி தான் மாத்துவாருன்னு நினைக்கிறேன். Because அப்ப இருந்த மாதிரியே கதையை கொண்டு வந்தா கண்டிப்பா போர் அடிக்குங்கிற நிலைமையில இந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி கதை சில பல கோணங்கள்ல மாற்றப்பட வாய்ப்புகள் இருக்குன்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. டீன்ஸோட டீசர் வந்ததுக்கு அப்புறமா இப்போ வேற லெவலா போய்கிட்டு இருக்கு. சோ அடுத்தபடியா இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் ரசிகர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை சீதா அவர்களை நடிக்க வைக்கிறதுக்காக பார்த்திபனோட மகள் கிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கி திருப்பியும் நடிக்க வைப்பாரா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழும்பிட்டு இருக்கு. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.